சுப்ரீம் கோர்ட்டு போனாரு. அந்த போனதன் அடிப்படையில் தான் அந்த வழக்கு வந்து இப்ப நம்ம தீர்ப்பு நோக்கி அது வந்திருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப தீர்ப்பு வந்தா என்ன ஆகும்? இப்போ தீர்ப்பு வந்தா என்ன பண்ண, அந்த வெற்றி செல்லாது. அதான் உச்சபட்சமா ஒரு அந்த வழக்குடைய உச்சபட்ச தீர்ப்பு என்ன வரும்? அது இன்னும் 100 நாள் திமுக ஆட்சி முடியும். அதன் பிறகு மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ற ஒரு செய்தி. அது உண்மைதான். ஏன்னா இவங்க 2016ல என்னன்னா நாங்கள் வந்து 13 கட்சி கூட்டணி 13 கட்சி கூட்டணின்னு சொல்லிட்டு இருந்தாங்க திமுக. ஆனா அந்த தேர்தலில் ஃபர்ஸ்ட் அம்மா அவர்கள் தனிச்சு போட்டிட்டு கொங்கு தனியரசு தேர்வு எழுத முடியல மாணவர்களுக்கு கொரோனா காலத்துல. ஏன்னா அந்த கொரோனா காலத்துல யாருமே ஒன்று கூடுதல் இதெல்லாம் கஷ்டமா இருந்ததுனால உங்களுக்கு படிப்பே கஷ்டமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுவாங்க. அவர்கள் அந்த ஆண்டு தேர்வை எல்லாருமே பாஸ் போட்டாங்க, ஆல் பாஸ் போட்டாங்க.
ஆல் பாஸ் போட்டாங்க.
அந்த விஷயம் நடந்துச்சு. சரி, இது மட்டும் தான் நடந்துச்சா? கொரோனாவில் வருமானம் இல்லைங்க.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வழக்கோட தீர்ப்பு வருது. 2011 தற்போதைய சிஎம் அவர்கள் வந்து அப்போ வந்து ஜெயிச்ச அந்த வெற்றி எதிர்த்து தொடரப்பட்ட அந்த வழக்கோட விசாரணை வருகிறது. ஒருவேளை வந்து அந்த தீர்ப்பு வந்து திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து எதிராக வந்தால் அவர் என்ன மாதிரியான ஒரு அரசியல் களத்தில் வந்து என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஏன்னா கட்டாயம் அது எதிராக வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் சார் அதிகம். ஏன்னா மற்ற குறைந்தபட்ச மார்ஜின் தான், ஒரு 2765 ஓட்டு வித்தியாசம் தான் சைதை துரைசாமி அவர்களுக்கும். ஏன்னா அந்த நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா சைதை துரைசாமி தான் வெற்றி பெற்றாதான் எல்லாரும் பேசப்படுற இடத்துல இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கோடு பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த மனிதநேய அறக்கட்டளை சேர்ந்த மாணவர்கள் முன்னாள், அதாவது அங்கே படித்து அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், இந்த மாநிலத்தில் வேற மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களோடு வந்து தேர்தல் வேலைகளை செஞ்சாங்க. வெவ்வேறு மாநிலத்தை சேர்ந்த, அதாவது வெறும் தமிழர்கள் மட்டும் இல்லை, நார்த் இந்தியனை சேர்ந்தவர்கள் கூட வந்து அவர் தேர்தல் பண்ணி, அதாவது வீடு வீடா சென்று ஓட்டு கேட்டாங்க. அந்த மாதிரி வேலைலாம் நடந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பீக்ல இருந்தார் அந்த கொளத்தூர் தொகுதியில.
முக்கியமா அம்மா இருந்தாங்க. அம்மா
ஆமா, அம்மா இருந்த ஒரு பக்கம், அதாவது அம்மா தான் தூக்கிட்டு வந்து ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டா போடுறோம்னு போட்டாங்க.
ஆமா,
அதாவது mk Stalin அவர்கள் தலையால தண்ணி குடிச்சான்னு சொல்லுவோம்ல, அப்படிதான் நடந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விறுவிறுப்பு கொளத்தூர் ஸ்டார் தொகுதி மாதிரி, அதாவது சிஎம் போட்டியிடுற தொகுதியில் எப்படி இருந்துச்சோ அதே போல முதலமைச்சர் தொகுதியில் எப்படி இருந்துச்சோ, அதாவது பர்சனல் அம்மா அவர்கள் தொகுதி எப்படி இருந்துச்சோ அதே போலத்தான் கொளத்தூர் தொகுதியிலும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. சைதை துரைசாமி தான் வின்னு அப்படிங்கிற இடத்துல தான் இருந்துச்சு.
இது இல்லாம அப்ப இருந்தே ஓட்டுக்கு காசு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப பண்ணிட்டு இருக்கும்போது வீடியோ ஃபுட்டேஜோட சைதை துரைசாமி என்ன பண்ணாரு, அதை ஆதாரமா திரட்டி அதை எடுத்து வச்சுக்கிட்டு அப்பயே எடுத்து அதை நீதிமன்றத்துக்கு கொடுத்தா இங்கே சென்னை ஹைகோர்ட்ல டிஸ்மிஸ் பண்ணாங்க. திருப்பி அவர் 2017 வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாரு. அந்த போனதன் அடிப்படையில் தான் அந்த வழக்கு வந்து இப்போ நம்ம தீர்ப்பு நோக்கி அதை வந்திருக்குன்னு வச்சுக்கலாம். இப்ப தீர்ப்பு வந்தா என்ன ஆகும்? இப்போ தீர்ப்பு வந்தா என்ன பண்ணாங்க, அந்த வெற்றி செல்லாது. அதான் உச்சபட்சமா ஒரு அந்த வழக்குடைய உச்சபட்ச தீர்ப்பு என்ன வரும், இந்த வெற்றி செல்லாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதை தாண்டி தவறு செஞ்சு நிரூபிக்கப்பட்டால் ஒரு 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் தேர்தல் நிற்கிறது தடை வரும். அது ஒரு அடுத்த கட்டம் இருக்கு. அந்த தடை வந்தால் தான் இப்போ பிரச்சனை. இப்ப வெற்றி செல்லாதுன்னா ஸ்டாலினுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா 2011 வெற்றி தான் செல்லாதுன்னு சொல்லுவாங்க. 16 எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ 21 எலெக்ஷன் வந்துட்டோம். அப்ப அது பயன்பட போறதில்லை. ஆனால் அந்த வெற்றி செல்லாதோட மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு 4 ஆண்டுகள் தேர்தல் இருக்கக்கூடாது, 3 ஆண்டுகள் தேர்தல் நிற்கக்கூடாது. தேர்தல் ஏற்கனவே தேர்தல் தவறு இதுன்னா அதுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் நம்ம தேர்தல் நிற்கும் போதே அந்த வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நானும் கூட சுயேட்சை வேட்பாளர் ரெண்டு தடவை தேர்தல்னா நம்ம போற விண்ணப்பத்தில் அந்த இதெல்லாம் இருக்கும். நீங்க இந்த மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாது, இந்த ப்ராமிஸ்லாம் நீங்க நம்ம பண்ணணும். அந்த ப்ராமிஸை மீறி நம்ம ஈடுபட்டால் உங்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். நடவடிக்கை எடுத்தால் நீங்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது. ஏன் வரவு செலவு கணக்கை நீங்க சரியாக கொடுக்கலாம், 3 ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட முடியாது. நீங்க செலவு பண்ண வரவு செலவு, நீங்க 1000 ரூபாய் செலவு பண்ணுங்க, அது 10 லட்சம் செலவு பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை. செலவு பண்ணதுக்கான வரவு செலவு கணக்கு மட்டும் நீங்க ஒப்படைக்கலாம்னு வச்சுக்கலாம், அவங்களை அடுத்த தேர்தலில் போட்டியிட அனுமதிக்க மாட்டாங்க. 3 ஆண்டு தடை. ஆக நானும் தேர்தல் சந்திச்சதுனால சொல்றேன், இது வந்து இப்படிதான் இருக்கும். அப்ப தேர்தல் வெற்றி செல்லாதுன்னு உச்சபட்ச தீர்ப்பே கொடுத்தாலும் கூடுதலா சேர்த்து இந்த 4 ஆண்டு தடை 3 ஆண்டு தடைன்னா தேர்தல் சிஎம் தேர்தலில் அவர் 2026 தேர்தலில் ஸ்டாலின் போட்டியிட முடியாத ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுவார். இதுதான் அதோடைய யதார்த்தம். அப்ப அது நடந்தா திமுக மிகப்பெரிய தலைவலியா அது மாறும். அந்த மாறும்போது அந்த சிக்கல்கள் வந்து இவர்கள் எதிர்கொள்ள முடியாது. அப்படி நிறைய தலைவர்களுக்கு அப்படியே விஷயம் இங்கே நடந்திருக்கு. அப்ப அதுதான் வந்து இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவலி ஸ்டாலினுக்கு. ஏற்கனவே வேட்பாளர் தேர்தலில் ஒரு சொதப்பல் அவங்ககிட்ட இருக்குது. ஏன்னா அதிமுக என்னன்னா இப்ப ஒவ்வொரு தடவையுமே இந்த கொளத்தூர் தொகுதியில் நிறுத்துற வேட்பாளர்கள் எல்லாமே மிக வலுவான வேட்பாளர்களாக தான் நிறுத்துறாங்க. சைதை துரைசாமி காலத்துல இருந்து வலுவான வேட்பாளர்களை நிறுத்துறாங்க. இந்த முறை நிறுத்துறதுக்கு பேசப்படுறது, இப்போதைக்கு பேசப்படுற பேர் VS பாபுன்னு உடைய மாவட்ட செயலாளர், வடசென்னை மாவட்ட செயலாளர் அவரை பேசுறாங்க. அவர் VS Babu யாருன்னா புரசைவாக்கம் தொகுதியில எம்எல்ஏவா இருந்தவர். இன்னைக்கு அந்த புரசைவாக்கம் தொகுதி தான் கொளத்தூர் தொகுதியா மாறி இருக்கு இணைஞ்சு. அவர் வந்து புரசைவாக்கம் தொகுதியில முன்னாள் எம்எல்ஏ. அந்த முன்னாள் எம்எல்ஏவா இருந்த அவர் வந்து திமுக தான் அவர் முன்னாள் எம்எல்ஏ.
அந்த தொகுதி தான் இப்ப மெர்ஜ் பண்ணி கொளத்தூர் ஆயிருக்கு. அப்ப அவர் அந்த தொகுதியை பத்தி நன்கு பரிச்சயமானவர். அவர் தான் இப்ப அதிமுக வந்து அவர் வந்து 10 ஆண்டுகிட்ட ஆகுதுன்னு வச்சுங்க, வந்து இங்க இருக்கிறாரு. இப்ப வந்து அந்த தொகுதியில் தான் வந்து எடப்பாடியார் அவர்கள் வேட்பாளராக நிறுத்ததா இருக்காங்க 2026. அப்ப நிறுத்தினா ஸ்டாலினுக்கு உங்களை தேர்தலில் நின்னாலுமே அவர் கஷ்டம். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு லோக்கல் மக்கள் அனைவருமே தெரிஞ்சவர்களா இருப்பாங்க. இப்ப சைதை துரைசாமி அவர்கள் பலம் வாய்ந்த வேட்பாளர், ஆனா வெளியில இருந்து வந்தவர், அதே வேற. ஆனா இவர் வந்து அந்த பகுதியை அறிஞ்சவர், அந்த பகுதியில முன்னாள் எம்எல்ஏவா இருந்தவர். அதனால அந்த உள்ளூர் செல்வாக்கும் சேர்ந்து ஸ்டாலினை தோற்கடிச்சிடும். அப்ப இந்த ரிசல்ட் ஒருவேளை இந்த வெற்றி செல்லாதுங்கிற ரிசல்ட்டும் சேர்ந்துக்குச்சுன்னா ஒரு பப்ளிக்கான அந்த ஒரு மாஸ் மூடு இருக்குல்ல, அந்த மூடு ஸ்டாலினுக்கு எதிராக அமையும். அதனால வந்து அதை தான் வந்து இந்த வழக்கினுடைய முடிவு கொண்டு போய் நிறுத்தும்.
இன்று வந்து அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு வந்து கூடியிருக்கு. அதில் வந்து திரு சிவி சண்முகம் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இன்னும் 100 நாட்கள் தான் இருக்கிறது, திமுக ஆட்சிக்கு முடிவுரை கவுன்டவுன் ஸ்டார்ட் அப்படின்னு இருக்கு.
அது இன்னும் 100 நாள் திமுக ஆட்சி முடியும், அதன் பிறகு மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ற செய்தி. அது உண்மைதான். ஏன்னா இவங்க 2016ல என்னன்னா நாங்கள் வந்து 13 கட்சி கூட்டணி 13 கட்சி கூட்டணின்னு சொல்லிட்டு இருந்தாங்க திமுக. ஆனா அந்த தேர்தலில் புரட்சி அம்மா அவர்கள் தனிச்சு போட்டிட்டு கொங்கு தனியரசு கருணாஸ் போன்றவர்கள் துணையோட, சிறிய கட்சிகள் தான், ஒரு பலம் வாய்ந்த கட்சிகள், பட் அவரோட துணையிலேயே நம்ம தேர்தல் சந்திச்சு வெற்றி பெற்றோம். அதில் வெற்றி பெற்றது மிக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? வாக்கு வித்தியாசம் 5 லட்சம் தான். 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல 47 தொகுதி கூடுதலாக பெற்றாங்க அதிமுக. என்னன்னா 136 தொகுதி அதிமுக பெற்றுச்சு, திமுக 89 தொகுதி பெற்றுச்சு. ஆனா வாக்குகள் வித்தியாசம் வெறும் 5 லட்சம் தான். அப்ப அந்த குறைஞ்ச வாக்குகள் வித்தியாசம் வந்தாலே வெற்றி வாய்ப்பு அதிகமாக கிடைச்சிரும். ஆக அதுதான் இன்னைக்கு நடக்க போகுது. ஏன்னா நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஒருமுனை தேர்தல் இல்லை, அதாவது இருமுனை போட்டியெல்லாம் கிடையாது. சீமான் ஒரு நான் தனிச்சு போட்டிக்கிறாரு, விஜயும் ஏறத்தாழ நான் தனிச்சு தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் கூட காங்கிரஸோ மற்றவங்கள போவாங்க மாதிரி பேச்சு அடிப்படை இது ஒரு பக்கம். ஆனால் இப்படி 4 முனை போட்டியா இருந்துச்சுன்னா அதிமுகவுக்கு தான் சாதகமா அமையும். ஏன் சாதகமா அமையும் அதிமுகவுக்கு? அதிமுக எப்பயுமே தோல்வி அடைஞ்ச மிக கடுமையான தோல்வினா கூட வாக்கு வங்கி பார்த்தா 30% இருக்கும். நடந்து முடிந்த தேர்தலில் கூட 34% வாக்கு வங்கி தான் 21ல வச்சிருக்காங்க. அப்ப இந்த 34% தன்னுடைய ஸ்டாண்டர்ட் ஓட்டு இருக்குல்லங்க, இந்த ஓட்டோட பிற கட்சிகளோட ஓட்டு கூட சேரும் போது குறைந்தபட்சம் 40க்கு மேல. ஏன்னா உங்களுக்கு பாக்குறதா 100%, 100%னா நீங்க 50% வாக்கு தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. 40% வாக்கு எடுத்தாலே ஒரு வெற்றி பெற்ற வேட்பாளராக மாறிடுவார். அதாவது என்ன நான் தகுதி சொல்லணும்னா 2 லட்சம் ஓட்டு தான் ஒரு தொகுதிக்கு போல அவங்க. அந்த போலாவதுல ஒரு 80,000 ஓட்டு, 70,000ல இருந்து 80,000 ஓட்டு எடுத்தாலே ஒரு வெற்றி வேட்பாளர் தான். ஏதாவது ஒரு சில தொகுதிகள்லாம் அந்த 1 லட்சத்துக்கு மேல வெற்றி வேட்பாளர் ஓட்டு மாறும். அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 40% வாக்கு வாங்கினாலே வெற்றி வேட்பாளர் தான்.
அப்ப அந்த 40% வாக்குங்கிறது அதிமுக தன்னாயிரத்தி 34% வச்சிருக்கு. இதுல இன்னும் பிஜேபி இருக்கிறாங்க, பிஜேபி இருக்கிறாங்க, பாராளுமன்ற தேர்தல் ஒரு 10% வாங்கியிருக்காங்க. அதை நீங்க குறைச்சி 8% கூட மாத்திங்க, ஒரு 3% வெளியே கூட போட்டுமே. அப்படி போனா கூட அந்த 8% சேரும்போது 42% வந்துருதா? இதுவே இன்னும் பாமக உள்ள வர மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து வழக்கறிஞர் பாலு, கணேஷ்குமார், முன்னாள் எம்எல்ஏ கணேஷ்குமார் எல்லாம் போய் எடப்பாடி சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காங்க. அது ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையாக தான் நம்ம அதை எடுத்துக்கணும். அது இருக்கு. இப்போ ஐஜேகே இருக்கிறாங்க, புரட்சி பாரதம் இருக்கிறாங்க, ஜான் பாண்டியன் உள்ள வர இருக்காரு, கிருஷ்ணசாமி ஏற்கனவே கூட்டணியில் என்டிஏல இருந்தவர் இப்போ அதை உறுதிப்படுத்துற இடத்துல இருக்கு. இப்படிலாம் சேரும்போது இவர்களுடைய ஓட்டு சதவீதம் சேரும்போது அது கட்டாயம் அது 50யே தொடும். ஆனால் குறைந்தபட்சமா 40 எடுத்தாலே வெற்றிங்கும் போது அதிமுக ஆட்சி அமைவதற்கு தான் சாத்தியம். ஏன்னா இதுதான் வந்து புள்ளி விவரங்கள் அடிப்படையில் பார்த்தாலும் இதான் வரலாற்று ரீதியா வந்து இரண்டாம் முறை ஆட்சியும் திமுக செஞ்சதே கிடையாது. ஒரு முறை ஆட்சினா அடுத்த முறை ஆட்சி இழந்துரும். இது வந்து அது ஏன் இழந்துரும்னா அவருடைய அந்த ஊழல், கொள்ளை, இப்படி அவங்க தேர்தலில் ஒரு வாக்குறுதி வைப்பாங்க, அந்த வாக்குறுதி நடைமுறை கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா 505 வாக்குறுதிகள் சொன்னாங்க, அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை. ஆனா நிறைவேற்றிட்டான்னு ஒரு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. யாரு? தங்கம் தென்னரசு தலைமையிலான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல 404 வாக்குறுதி நிறைவேற்றிட்டாங்க. அடுத்த 2 வாரத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா 363. நான் என்ன சொல்றேன், தங்கம் தென்னரசு சொல்லி ஒரு 2 வாரம் கழிச்சு இவர் சொன்னாரா அந்த எண்ணிக்கை ஏற வாய்ப்பு உண்டு. ஆனா முதல்ல சொன்ன ஒரு எண்ணிக்கை அதிகமா சொல்லிட்டார், 404, இவர் 364ன்னு சொல்றாரு. அப்ப 40 வித்தியாசம் இருக்கு. எப்படி வந்து குறைய முடியும்? கூட தான் வாய்ப்பு இருக்கு. ஆக என்னன்னா ஒரு முதலமைச்சர் சொல்லும் போது அந்த புள்ளி விவரங்களை சரியாக சொல்ல வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கு, துறை அமைச்சருக்கு அந்த பொறுப்பு இருக்கு. 2 பேருமே முக்கிய பொறுப்புல இருக்காங்க, தங்கம் தென்னரசு நிதியமைச்சரா இருக்கிறவங்க. ஆக இப்படி செய்யும் போதுதான் என்னன்னா, என்ன இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா புள்ளி விவரங்களோடு பொய் சொல்லுகிறார்கள் சொல்லுவாங்க. அது அவங்க சட்டசபையில செய்வாங்க. அப்படிதான் அந்த கோல்டு சிறப்பு இதுல வந்து மாட்டிக்கிட்டாங்க. 2021 ஆட்சி வந்து ஏப்ரல்லே முடிஞ்சிச்சு. ஆனா அது வந்து 10வது மாசம் கொடுத்த அனுமதி அந்த கோல்டு சிறப்பு, காப் சிறப்பு, அந்த குஜராத் அதாவது மத்திய பிரதேச குழந்தைங்க சிறப்பு சாப்பிட்டு செத்தாங்க இல்லையா, அதுக்கு காரணம் அதிமுக அரசுன்னு சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு சொல்றாரு சட்டசபையில. அதாவது என்னன்னா சட்டசபையில ஒரு பொய்யை வந்து அவ்வளவு ஆணித்தரமா சொன்னாங்க பாருங்க, புள்ளி ஒருத்த பொய்யான புள்ளி ஒருத்த. அப்ப அவர்கள் ஆட்சியில கொடுத்த அனுமதின்னு சொல்லி அப்புறம் பின்னாடி அம்பலப்பட்டு போய் நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் வந்து திமுக புள்ளி விவரங்களோட பொய் சொல்லுவாங்க. ஆனால் அந்த இது வரை கடந்து வந்த வரலாறை தொடர்ந்து பார்த்தோன்னா மீண்டும் ஆட்சி என்பது திமுக இல்லை. இது அதிமுக தான் அந்த வாய்ப்பு இருக்கு. அதை சி.வி. சண்முகம் சொல்லுகிறார். அதோடு மட்டும் இல்லாம கூட்டணியாக இருக்கிற கட்சியில் இருக்கிறவர்களே செங்கோட்டையன் போன்றோ ஓபிஎஸ் போன்ற முன்னாடி இருந்தவர் போன்றோ இவர்கள் வந்து இது பண்ணுவதும், பிஹெச் பாண்டியன், மனோஜ் பாண்டியன் மாதிரியான ஆட்களும், அன்வர் ராஜா மாதிரியான ஆட்களும், மைத்ரேயன் மாதிரியான ஆட்களும், இவர்கள் எல்லாமே கட்சிக்குள் இருந்து பொறுப்பை அனுபவிச்சார்கள். மனோஜ் பாண்டியன் எல்லாம் கிட்டத்தட்ட 2 முறை எம்எல்ஏ, எம்பி, மாநில எம்பி ஆக்குறாங்க. மாநில எம்பி என்பது தனிப்பெரும் செல்வாக்கு கிடையாது, கட்சி கொடுக்குற ஒரு அங்கீகாரம். அப்ப கட்சி அடிப்படை தான் எம்பி ஆகிறாரு. அப்படி இருக்கிற அவர்களை இன்னைக்கு விட்டுட்டு போறாங்க. இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? அதிகபட்சம் ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ இருக்க போறீங்க, அதுக்கு எதுக்கு நீங்க சொந்த கட்சிக்கு துரோகம் பண்ணணும்? சரிங்க, செங்கோட்டையன் என்ன பண்ண போறாரு? செங்கோட்டையன் நாளைக்கு சிஎம் கேண்டிடேட்டா? விஜயுடைய கட்சியில செங்கோட்டையன் சிஎம் கேண்டிடேட்டா? இல்லையே. ஒருவேளை சிஎம் கேண்டிடேட் ஆகி அன்னைக்கு நான் தவெக வெற்றியே பெறட்டும், பெற்று முதலமைச்சர் ஆனாலும் செங்கோட்டையன் அதிகபட்சம் என்ன பொறுப்பு வர போறாரு? ஒரு அமைச்சராக தானே இருக்க போறாரு. அப்ப அதுதானே ஆல்ரெடி அதிமுக இருந்தீங்க. அதிமுக எத்தனை முறை அமைச்சர்? எடப்பாடியார் நீங்க அமைச்சராக்கப்பட்டீங்க. எடப்பாடியார் நீங்க அந்த பிரச்சனை அம்மா கூட உங்களுக்கு சீட்டு தான் கொடுத்தாங்க. உங்களை வந்து 12லயே நடவடிக்கை எடுத்து வெளியே போயிட்டீங்க. திருப்பி 2016 சீட்டு கொடுத்தாங்க, நீங்க ஜெயிச்சிங்க. ஆனால் ஜெயிச்சு சட்டமன்ற எம்எல்ஏ மட்டும்தான் இருந்தீங்க, மினிஸ்டரா இல்ல. மினிஸ்டரா இல்லாதவங்களை 2017 மினிஸ்டர் ஆக்கிறது எடப்பாடியார். அப்ப அப்படி மினிஸ்டர் ஆக்கினவரை இன்னைக்கு அவர் முதலமைச்சர் ஆவதற்கு தடையாக நீங்க வந்து நிக்கிறீங்க. அதுக்கு துரோகம் பண்றீங்க. அவர் முதலமைச்சர் ஆயிடவே கூடாதுன்னு நீங்க வேலை பாக்குறீங்க. அப்ப அது எந்த அளவுக்கு துரோகம்? விஜயை ஏத்துக்குவீங்க, செங்கோட்டையனை ஏத்துக்குமா? இவரு விஜயை ஏத்துக்குவீங்க, இபிஎஸ் அவர்களை ஏத்துக்க மாட்டீங்களா? ஒன்னா பழகின ஒரு நண்பரை ஏத்துக்க மாட்டீங்களா? அப்ப இப்படிதான் செங்கோட்டையன் தான் ஒரு உதாரணம். இப்படி ஒவ்வொருத்தரும் இருக்காங்க. அன்வர் ராஜாவுக்கும் அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஒரு துரோகம் பண்ணி பண்ணி போறாங்க. அதை தான் சி.வி. சண்முகம் குறிப்பிடுறாரு. ஆனால் அதை மீறி கட்சி வெற்றி பெறும். ஏன்னா தலைமைக்குன்னு ஒரு பலம் இருக்குங்க. கட்சி துரோகங்கிறது எல்லா இடத்துலையும் பார்த்ததுதான். யாரும் வெளியே போனதில்ல. உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து கூட அப்பு வெளியே வந்திருக்காருல்ல. கம்யூனிஸ்ட் கட்சி அப்பு இல்லாத கம்யூனிஸ்ட் கட்சி உப்பு இல்லாத சோறுன்னு சொல்லி கலைஞரை விமர்சிச்சார் இல்லையா? அப்ப என்னன்னா, ஏன் கம்யூனிஸ்ட் சொன்னா ஒரு கொள்கை பிடிப்புள்ள கட்சி, அதுக்கே ஒரு உதாரணம் தான் சொல்றேன். அப்ப அந்த அடிப்படையில் வந்து இதை அதிமுக கட்சி அழகாக அவர் தொகுதியிலே கையாளுவாங்க, வெற்றி பெற்றுவாங்க.
இன்று பேசிய திரு இபிஎஸ் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுகவை பொறுத்து விமர்சனம் வைக்கும் போது பாஜகவுடன் வந்து கூட்டணி வைத்தவர்கள் என்று மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனால் வந்து அதிமுக ஆட்சியில எந்த குறையும் சொல்ல முடியாது, பொற்கால ஆட்சியை வழங்கியது நாங்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பதிவு செய்கிறார். இந்த கருத்து வந்து எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்குமே தான் அந்த ஒரு கருத்தை வந்து பதிவு செய்கிறாரு. இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது உண்மையிலே பொற்கால ஆட்சி தாங்க. என்னன்னா நீங்க பிஜேபியோட கூட்டணியில இருந்தாலும் கூட்டணிக்குள்ள இருக்காங்கிறதுனால எல்லாமே அவங்க செஞ்சிடல. அது உதாரணமே இந்த 7.5 சொல்லலாம். என்ன 7.5 சொல்லலாம்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அந்த இடஒதுக்கீடு கொடுக்கறது கவர்னர் வந்து கையெழுத்திடல. அப்ப கையெழுத்திட உடனே முதலமைச்சர் தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி அதை அந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தாரு. அப்ப பிஜேபியோட தானே கூட்டணியில இருந்தோம். ஆனா பிஜேபியோட கூட்டணியில இருந்ததுனால அந்த சட்டத்தை அனுமதிச்சாங்களா? அப்படிலாம் இல்ல, அனுமதிக்கல. கவர்னர் கையெழுத்து போட வேண்டிய பொறுப்பு யாருக்கு? கவர்னர் செஞ்சிருக்கணும்ல, அது செய்யலையே. அப்ப அதுதான் கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்தி காட்டியது அதிமுக அரசு, எடப்பாடியோட ஆளுமை. நம்ம இந்த இடத்த இவர் அவர் மேல வெவ்வேறு விமர்சனங்கள் வச்சாங்க. ஆனால் அந்த இடத்துல அவருடைய ஆளுமை தெரிஞ்சது.
இப்படித்தான் அதிமுக ஆட்சி வந்து பொற்கால ஆட்சியாக தான் இருந்துச்சுன்னா, நீங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனி திட்டங்க. விவசாயிகளுக்காக 3 ஃபேஸ் மின்சாரம் கொடுத்தாங்க. இப்ப 3 ஃபேஸ் மின்சாரம் ஷிஃப்ட் பேஸ்ல கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா விவசாயத்துல அந்த நீர் மோட்டர் இறக்கிறதுக்கு 3 ஃபேஸ் கரண்ட் ரொம்ப முக்கியம். அப்புறம் விவசாயிகளுக்கு 13,000 கோடி கடனை தள்ளுபடி பண்ணாங்க, 2 முறை பண்ணாங்க. அப்ப இதுதான் வந்து பொற்கால ஆட்சிங்கிறது. இதே போல மாணவர்களுக்கு கொரோனா காலத்துல மாணவர்களுக்கு தேர்வு எழுத முடியல மாணவர்களுக்கு கொரோனா காலத்துல. ஏன்னா அந்த கொரோனா காலத்துல யாருமே ஒன்று கூடுதல் இதெல்லாம் கஷ்டமா இருந்ததுனால உங்களுக்கு படிப்பே கஷ்டமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுவாங்க. அவர்கள் அந்த ஆண்டு தேர்வை எல்லாருமே பாஸ் போட்டாங்க, ஆல் பாஸ் போட்டாங்க.
ஆல் பாஸ் போட்டாங்க.
அந்த விஷயம் நடந்துச்சு. சரி, இது மட்டும் தான் நடந்துச்சா? கொரோனாவில் வருமானம் இல்லைங்க. அதாவது சும்மா கரண்ட் பில்லு நம்ம ரத்து பண்ணோம். அப்புறம் ரெண்டாவது முறை கரண்ட் பில்லுக்கு வந்து கட்டுவதற்கு நாள் அதிகப்படுத்தி கொடுத்தோம். 60 நாள் கட்டணும், அப்புறம் 90 நாள் கட்டணும், அந்த மாதிரி ஆச்சு. வரிகள் குறைக்கப்பட்டுச்சு. பேருந்துகள், அதாவது தமிழ்நாடு முழுக்க பேருந்துகள் ரொம்ப ரொம்ப எல்லைக்குட்பட்டு தான் ஓட்டுச்சு. தவிர அதனால நிறைய போல வருமானம் இல்லை. டாஸ்மார்க் உட்பட முடிகிறதுனால வருமானம் இல்லை. அதாவது வருமான குறைவு. 42,000 கோடி ரூபாய் கொரோனா காலத்துல செலவு பண்ணியிருக்காங்க. எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, மருந்து வாங்கியிருக்காங்க, மாஸ்க் வாங்கியிருக்காங்க. இப்படி அந்த பணிகள் அனைத்தும் செஞ்சதுன்னா கொரோனா கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. கட்டுப்பாட்டுக்குள்ள வந்ததுனால என்னன்னா இந்தியா முழுக்கவே இறப்பு விகிதாச்சாரம் தமிழ்நாட்டில் குறைவு. நம்மளோட அதிகம் படிச்சோம்னு சொன்ன கேரளாவில் கூட இறப்பு விகிதம் அதிகம், தமிழ்நாட்டில் இறப்பு விகிதம் குறைவு. அப்ப இதைத்தான் எடப்பாடியுடைய ஆளுமைன்னு சொல்ல வரேன். ஆக இப்படியான விஷயங்கள் இது ஒண்ணு. அடுத்தது மாணவர்களுக்கு லேப்டாப் விஷயம் தொடர்ந்து அம்மா அரசு கொண்டு வந்துச்சு 2011. அதை தொடர்ந்து எடப்பாடியார் கொண்டு வந்தார். இப்ப அந்த லேப்டாப்ல கூடுதலாக அம்மா காலத்திலே வந்து பேகு, ஸ்கூல் பேகு, செருப்பு எல்லாம் கொடுத்தாங்க. ஜாமுன் பாக்ஸ் கூட கொடுத்தது என்ன. அப்புறம் அரிசி இருக்குல்ல, இஸ்லாமியர்களுக்கு அரிசி குவிண்டாலுக்கு 4900, அதாவது 4900 குவிண்டாலாக அரிசி உயர்த்தி கொடுத்தாங்க, ஏற்கனவே இருந்ததை விட கூடுதலாக. அப்ப இப்படிதான் வந்து எடப்பாடியோட ஆட்சி காலம் இருந்துச்சு. அதாவது பிஜேபியோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொன்னாலும் பிஜேபியோட இருக்க இஸ்லாமியர்களுக்கு வந்து நோம்பு கஞ்சி காசு கூடுதலாக அரிசி ஒதுக்கி கொடுக்கணும், ஹெஜ் பயணிகளுக்கு எதுக்கு அந்த பயணத்தொகையை அதிகப்படுத்தி கொடுக்கணும், இப்படியான விஷயங்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு நடந்துச்சு. அவர்கள் ஜெருசலம் செல்வதற்கான பயணத்தொகையை உயர்த்தி கொடுத்தாங்க, அரசாங்கம் கொடுக்குற மானியம். ஆக இப்படியான விஷயம் சிறுபான்மை நலம் காக்கிற அரசாக எடப்பாடியார் தலைமையிலாக அதிமுக அரசும் இருந்துச்சு, அம்மா அரசும் இருந்துச்சு, எடப்பாடியார் செய்யும்போது இருந்துச்சு. ஆக இந்த மாதிரி விஷயங்கள் தான் இது ஒரு பொற்கால ஆட்சின்னு சொல்றாங்க. சட்டம் ஒழுங்கு அவ்வளவு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற வார வாரம் கற்பழிப்பு செய்திகள், அதாவது இன்னைக்கு ஆசிரியை கற்பழிக்கப்படுறாங்க, மாணவி மீது தாக்குதல் நடக்குது, மாணவி மீது ஆசிரியர் பாலியல் குற்றத்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குறாரு. இப்படியான விஷயங்கள்லாம் இப்ப நடக்குது. காவல்துறையை சேர்ந்தவர்களே திருவண்ணாமலையில பாலியல் குற்ற வழக்கில் ஈடுபட்டாங்க. ஆக இப்படியான விஷயங்கள் எல்லாமே இப்ப நடக்கிற திமுக ஆட்சியில் நடக்குது. ஆனா அதிமுக இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, எல்லா இடத்துலயும் தவறு நடக்குங்க. ஆனா நடந்துச்சுன்னா உடனடியாக இரும்புக்காரம் கொண்டு அதை ஒடுக்குவார்கள். அதன் மூலம் அடுத்தடுத்த தவறுகள் நடக்காம இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லைங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் கள்ளக்குறிச்சியில 69 பேரு, அதே அதுல தொடர்புடைய கண்ணுக்குட்டி கைது செய்யப்பட்டு உள்ள இருக்காரு. திருப்பி ஜாமீன்ல வெளியே வந்து திருப்பி கள்ளச்சாராயம் திருப்பி கைது செய்யப்படுறாங்க. அப்ப ஒரு கள்ளச்சாராயம் வித்தவனை திருப்பி எப்படி வெளியே விடுறீங்க? ஏன்னாங்க அந்த திமுக கட்சியை ஜாபர் சாதிக்காரங்க, அந்த கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய மாநில நிர்வாகியா இருக்கக்கூடிய அவர் மேலேயே உங்களுக்கு போதைப் பொருள் கடத்துற வழக்கு தானே போட்டு உள்ள போய் இப்ப ஜாமீன்ல வந்து வெளியே இருக்காரு. அப்ப என்ன சொல்ல வர பாருங்க, ஒரு போதைப் பொருள் கடத்துறவங்களே உள்ள இருந்து அவர் வெளியே வந்து மீண்டும் கட்சியில பொறுப்பு வாங்குற கட்சி வந்து திமுக கட்சி. அதனால இது மக்களுக்கு தெரியும். இது அந்த காலம்லாம் இல்லைங்க ஏமாத்துறதுக்கு, அது தெரியும். அதனால் ஆட்சிக்கு மீண்டும் அதிமுக வருங்கிறது ஒரு பக்கம், இவர்களோட ஊழல் மக்களுக்கு இப்ப வெளிப்படையாக தெரியுது. இப்ப எஸ்ஐஆர் போன்ற விஷயங்கள்லாம் வர்றதுனாலதான் நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் சொல்றாங்க, கொளத்தூர் தொகுதியிலே 9315 வாக்குகள் வந்து போலி வாக்குகள், அப்ப அந்த வாக்குகளும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விழுந்துதான் அவர் ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறாங்க. இதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. திமுக தரப்பில் இருந்து இதுவரை நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இல்லை. அவங்க சும்மா ஒரு மத்திய அமைச்சர் எவிடன்ஸோட சொல்றாங்க, அது பதில் சொல்லணும்ல. ஆக அந்த அளவுக்கு ஒரு பலவீனமான இடத்தை தான் இன்னைக்கு திமுக இருக்குது. அதை தான் இந்த எடப்பாடியாருடைய செய்தியிலிருந்து பலம் வாய்ந்த இடத்தில் அதிமுக இருக்குதுங்கிறத காட்டுது.
அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு வந்து கூடின இந்த சூழ்நிலையில அதிகப்படியான ஒரு செய்தி வந்து பொதுவாக களத்தில் வந்து பரவிட்டு இருந்தது. என்ன செய்தின்னா, அதிமுகவுடைய தீர்மானத்தில் வந்து பிரிந்து போனவர்கள் வந்து ஒன்று சேர்றதுக்கான ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனால் பொதுக்குழுவுடைய தீர்மானத்தில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவு எந்த கட்சியை வந்து சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுங்கிறது அதிமுகவினுடைய முடிவுக்குட்பட்டது, குறிப்பாக எடப்பாடி அவருடைய கையில தான் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுது. இதன் மூலயமா என்ன சொல்ல வருகிறார்?
ஒவ்வொரு முறையுமே பிரிந்து போனவர்களை சேர்க்கணும், பிரிந்து போனவர்களை சேர்ப்பதால ஒரு பலம் பலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், உதாரணமா 2021 தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு செல்வாக்கு அப்படின்னு சொன்ன அந்த குக்கருக்கு விசிலுக்கு சொந்தக்காரரான டிடிவி தினகரன் அவர்கள் அதிகபட்சமா 10 லட்சம் வாக்கு தமிழ்நாடு முழுக்க வாங்கினார். அப்பனா தொகுதிக்கு எவ்வளவு 10 லட்சம் வாங்கினா ஒரு 8,000 வந்து 10,000 வாக்குகள் தான் வாங்கினார். அப்ப செல்வாக்கிற காலத்துல எனக்கு அவ்வளவுதான் வாங்க முடிஞ்சது. அந்த வாக்கு வந்து தேர்தலில் பாதிப்பு ஏற்படுத்திருக்கோம், நம்ம அதை மறுக்கல. ஏன்னா 5 லட்சம் வாக்குல நம்ம 2016 ஆட்சியே மாறி இருக்கு. ஆக அது ஓகே ஒத்துக்கிறோம். ஆனால் அதை இன்னைக்கு மீற முடியுமா அப்படின்னா மீறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா 2011 ஆட்சியிலிருந்து 2016 ஆட்சியிலிருந்து தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆண்டதுடைய விளைவுகள் தான் நம்ம 21ல எதிர்கொண்டோம். ஆட்சியை இழந்ததுக்கு அது ஒரு முக்கிய காரணம். ஆனால் இப்ப அந்த நெருக்கடி இல்லை.
அடுத்தது பலம் வாய்ந்த இடத்துல கட்சி மாறி இருக்குன்னா இப்ப தனிநபர் இல்லைங்க. இப்ப செங்கோட்டையன் போயிட்டாலும் செங்கோட்டையனை சுத்தி அதிகபட்சம் அவர் கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுவான்னு சொல்லுவார். ஆனா அந்த கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஒரு அதிமுக சாதாரண ஒன்றிய செயலர் நிறுத்தி ஜெயிக்க வச்சிருவாங்க. நான் என்ன சொல்ல, ஒரு உதாரணம், ஒரு பெரிய மாசா பேசப்பட்ட ஒரு ஆளு விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் ஒரு 2016 தனிச்சு போட்டிட்டார், மக்கள் நல கூட்டணி வச்சுக்கிட்டு தனிச்சு போட்டிட்டு உளுந்தூர்பேட்டை தொகுதியில அதிமுக ஒரு மாவட்ட செயலாளர் குமரகுரு அவர்கள்ட்ட தோத்துட்டாரு. தோத்துட்டாருங்கிறதோட இல்ல, அவர் ரெண்டாவது இடம் கூட வரல, மூணாவது இடம் தான். அப்ப கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டையன் தனியா நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் எதிர்த்து ஒரு ஒன்றிய செயலாளர் போட்டு அதை சரி பண்ணிடுவாங்க, அவர் வென்றுவாங்க. செங்கோட்டை ஜெயனா தொடர்ந்து 8 முறை ரெட்டை சின்னத்துல நின்னவர்.
ஆமா,
இப்ப போய் மக்களுக்கு போய் இப்படி என்ன சின்ன சொல்லி ஓட்டு கேட்டாலும் மக்களுக்கு எப்படி பதிவாயிருக்கும்? செங்கோட்டையனே ஓட்டு போட்ட நினைச்சு போட்டாலுமே ரெட்டலையே போய் குத்துவான். அப்ப என்ன பண்ணுவாரு? ஆக இந்த பிரிந்து சென்ற எல்லாமே செங்கோட்டையனை தாண்டி மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர்கள் தான். இபிஎஸ் ஆல மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்த முடிஞ்சிருந்தா அவர் வந்து ஏன் இன்னைக்கு இந்த சிரமம் தனியாக ஒரு கட்சியை நடத்தி தனியாக லெவலே பண்ணியிருப்பாரு, டிடிவி அதை பண்ணியிருப்பாரு. இவர்கள்லாம் என்னன்னாங்க பிரிஞ்சு போய் இருக்கிறது. நாங்கள் அமைதியாக இருந்து திருப்பி மீண்டும் கட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்கு, எத்தனை பேர் அந்த மாதிரி ஆயிருக்காங்க, எல்லா கட்சியிலுமே ஆயிருக்கு. ஆக அப்படியான சூழல் அவங்க பண்ணலை. உடனே அவங்க வெளியே போய் கட்சிக்கு எதிராக பேசி ஒரு சலசலப்பை உண்டு பண்ணி அந்த சலசலப்புல அவர்கள் வேணா தனிப்பட்ட பெனிஃபிட் ஏதாவது அடைஞ்சிருக்கலாமே தவிர வேற எந்த மாற்றத்தையும் உண்டு பண்ண முடியல தேர்தலில் கூட. ஆனால் கட்சியை வந்து எப்படியாவது வரவிடாம தடுக்கணும். இப்போ எடப்பாடியார் முதலமைச்சர் ஆக விடாம தடுக்கிறதுனால திட்டியுடைய நோக்கம், தடுக்கிறதானே இவருடைய நோக்கம், செங்கோட்டை நோக்கம் அதுதான். ஆனால் அது மீறி அவங்க வருவாங்க. ஆனால் எப்படி வருவாங்க, என்ன வாய்ப்பு? ஏற்கனவே அவங்க 34% வாக்கு வங்கின்னு சொல்லிட்டு அந்த வாக்கு வங்கியின் அடிப்படையில் தான். ஏன்னா பலம் வாய்ந்த வாக்கு வங்கி அதிமுகவுடைய வாக்கு வங்கி தான். ஒரு கட்சி தலைவர் வெளியே போனா, ஒரு கட்சியில இருக்க மற்றவங்களாம் வெளியே போனா தலைமைக்குன்னு ஒரு பலம் இருக்கு. அந்த பலம் தான் மக்களை ஏற்றுவாங்க. நீங்க இன்னைக்கும் சொல்லுங்க, என்ன சொல்ல, ராமதாஸ் அன்புமணி பிரிச்சுட்டாங்க, ஆனால் மக்கள் ராமதாஸ் ஏத்துக்குவாங்களா அன்புமணி ஏத்துக்குவாங்களா?
கண்டிப்பா.
என்னன்னா ராமதாஸ் தப்பு பண்ணட்டும், பையனா அதாவது திட்டுறாரு போறாரு, சொல்ற குற்றச்சாட்டுலாம் நியாயம் இல்லைன்னு சொல்றாங்க, இப்படிலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பர்ஃபார்மன்ஸ் 20 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்க கட்சி எந்த காரணம் 20 தொடர்ந்து 10 தேர்தலுக்கு மேல 18 லட்சத்துக்கு கீழேயும் போனதில்லை, 21 லட்சத்துக்கு மேலேயும் போனதில்லை. அந்த 20 லட்சம் கன்சால்டா யார் கூட கூட்டணி இருந்தாலும் என்ன அரசியல் பேசினாலும் திமுக கூட இருந்தாலும் அதை வாங்கியிருக்காங்க, தனிச்சு இருந்தாலும் வாங்கியிருக்காங்க, அதிமுக வாங்கியிருக்காங்க. அது என்ன, ஏன் அதை சொல்றேன்னா அதுதான் தலைவருக்கான பலம், ராமதாஸ்க்கான பலம். அப்ப அன்புமணியா ராமதாஸை யார் பர்ஃபார்ம் பண்ணா ராமதாஸ் தான் ஒரு படி முன்னாடி இருப்பாரு. அது போலத்தான் அதிமுக தலைமைக்குன்னு ஒரு பலம் இருக்கு, அதைத்தான் மக்கள் ஏத்துக்குவாங்க, மற்றவங்க சொல்றதை ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப பிஜேபியும் ஒரு கவனமா இருக்கணும். அண்ணாமலை போன்றவர்கள் லாஸ்ட் டைம் வந்து 2024 கூட்டணிக்கு எதிராக பேசுனாங்கல்ல, பேசி கூட்டணியை உடைச்சு தனிச்சு போய் நின்று அவங்களும் சுழியமாயிட்டாங்க, மற்றவங்களும் கூட சுழியமாக்கி விட்டாங்கல்ல. ஏன்னா உண்மையிலே சேர்ந்துருந்தா 15 சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க குறைந்தபட்சம். இந்த தருமபுரியில வெறும் 20,000 ஓட்டுலாம் சௌமியா அன்புமணி தோத்தாங்க. கள்ளக்குறிச்சியில் குமரகுரு முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் வெறும் 73,000 ஓட்டுகள் தான் அந்த தொகுதியை கைவிட்டாங்க, தோத்தாங்க. ஆக இப்படியான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதையெல்லாம் சேர்த்து பார்த்தா குறைந்தபட்சம் அதிமுக தலைமையிலான அணி 2024 பிஜேபி சேர்ந்து போட்டியிட்டா ஒரு 15 தொகுதி வெற்றி. ஆக இந்த அவசரப்பட்டு முந்திரி கூட்டத்தனம் தான் வந்து அன்னைக்கு வந்து என்ன அண்ணாமலை போன்றவர்கள்லாம் பேசிதான் இன்னைக்கு அதை பேசிடக்கூடாது பிஜேபி. இதை பேசி இந்த கூட்டணி ஆட்சிங்கிறது இப்படியான விஷயம்லாம் பேசினாதான் எடுபடாம போய் கடைசியில உங்களை அதிமுக அதிகபட்சமாக இன்னைக்கு அதிமுக கூட்டணி இருக்கும் போது நீங்க 4 எம்எல்ஏ உள்ள போயிருக்கீங்க. அந்த வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. 4.5 லட்சம் வாக்கு தான், 4.5 லட்சம் வாக்குலேயே உங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. ஆக அதை பயன்படுத்திக்கணுமே தவிர அதிமுக பயன்படுத்திக்காம இன்னும் காங்கிரஸ் கட்சி ஒரு நல்ல பாலிசி பண்ணாம பாருங்க. எனக்கா காங்கிரஸ் தனிச்சு போட்டுட்டு பாத்துருக்கீங்களா? ஒண்ணு திமுக அல்லது அதிமுக, மூணாவது அணின்னு சொல்லி சும்மா யாராவது ஒரு தேமுதிக கூட கூட அவங்க போல. விஜயகாந்த் பலமா இருக்கும் போதோ வைகோ பலமா இருக்கிறேன்னு சொல்லி போட்டிட்ட காலத்திலே கூட காங்கிரஸ் கட்சி வைகோவோடு போல, காங்கிரஸ் கட்சி விஜயகாந்தோட போல. அதை தான் பிஜேபி ரோல் மாடலா எடுத்துக்கணும். அதனாலதான் காங்கிரஸ் இன்னைக்கு 18 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ இருக்காங்க சார். எப்பயுமே காங்கிரஸ் வேணா நீங்க ஆளுங்கட்சியா இருந்தவங்க நீங்க வரலையே தவிர, ஆனால் குறைந்தபட்சமாக காங்கிரஸ் கட்சி இரட்டை இலக்க எண்கள் எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறாங்க எல்லா சூழல்லையுமே. அது ஏன்னா அவங்க கடைபிடிக்கிற யுக்தி தான். ஒண்ணு திமுக இல்ல அண்ணா திமுக, வேற தனிச்சு போட்டிங்கிற எண்ணம் இல்ல. ஒரு பலம் இல்லாத மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆளுங்களோட நம்பியும் போறதில்லை. அதனாலதான் இப்பயும் ஏன்னா சும்மா விஜய் கூட வருவாருன்னு சொல்றாங்களே ஒரு கதையை, உண்மையிலேயே அவர்கள் திமுகவோடு தான் போட்டியிடுவாங்க. அப்படி அணிமாறா அண்ணா திமுக. ஆனால் ஒரு காலமும் காங்கிரஸ் ஆனா அந்த முடிவு பிஜேபி தலைவர் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி முடிவை கட்சி கிளை இருக்கா இல்லையோ டப்பு நம்ம தனிச்சு போட்டி விடணும் இறங்கி முடிவெடுத்து என்ன பண்ணுவீங்க? ஓட்டு போடுங்க மக்கள். நீங்க இந்த ஓட்டெல்லாம் வேணாங்க, போய் ஊர் ஊரா கிளை கிளையா உங்க சின்னத்தை பதிவு பண்ணணும்ல. நீங்க உங்களோட சின்னம், நீங்க தாமரையில தான் போட்டுடுவேன்.
ஆமா
நெட்டலை எல்லாருக்கும் தெரியும், சூரியன் எல்லாருக்கும் தெரியும், தாமரை தெரியுமா? ஒவ்வொரு கிராமத்துக்கு கொண்டு போய் தாமரை சின்னத்தை நீங்க வைக்கணுமா வேணாமா? அதை கூட கொண்டு போறதுக்கு யார் வருவா? அந்த அதிமுக கட்சிக்காரன் கூட வரணும்ல, பிரச்சாரத்துக்கு வரணும்ல, பூத்து வேலை செய்யணும்ல.
ஆமா
அப்ப இதுக்கெல்லாம் யார் ஆளு? நீங்க ஏதோ ஒரு 1000 பேர் வச்சுக்கிட்டு ஒரு 10,000 பேர், அதாவது நான் RSS போட்ட ஆட்களை சொல்றேன், அப்படி மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க என்னத்தை வேலை செஞ்சிருவீங்க? பின்னாடி பலம் வாய்ந்த ஒரு அமைப்பு இருக்கணும்ல, அந்த அமைப்பு தான் அதிமுக. அதைத்தான் பிஜேபிக்கு இது மெசேஜா எடுத்துக்கணும். இது எடப்பாடியார் அந்த வார்த்தையை சொல்லல, ஆனால் புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம கூட்டணி ஆட்சின்னு பேசி சலசலப்பு உண்டு பண்ணாம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு என்ன வேலையோ அதை செய்தால் பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சாலும் கூட்டணி வச்ச அமைச்சரவையில் இடம்பெற்ற வரலாறு இந்தியாவில் நடந்திருக்கு. நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெஸ்ட் பெங்கால் ஆளும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்சிகர கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து கூட்டணியில் இருப்பாங்க. 2-3 எம்எல்ஏ தான் ஜெயிப்பாங்க. ஆனால் அவர்கள் அமைச்சரவையில் வச்சிருப்பாங்க. மேற்கு வங்காளத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ சிபிஎம் சேர்ந்து நின்று அமைச்சரவை ஆண்ட வரலாறு உண்டு. ஆக அப்படியான வரலாறுகள்லாம் உண்டு. அதனால அதுவும் தமிழகத்தில் நடக்கலாம். பெரும்பாலோடு இருந்தா உடனே தரமாட்டாங்க அப்படின்லாம் இல்லை. தோழமைங்கிறது என்னைக்கு தேவைப்படும், தோழமையா இருக்கணும். ஒரு கொள்கை உணர்வுள்ள கூட்டணியாக இருந்துச்சுன்னா இருக்கும். இல்லை அப்படிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம். ஏன்னா அதிமுகங்கிறது ஆன்மீகத்துக்கு எதிரான ஒரு கட்சி கிடையாது. தலைவர் எம் புரட்சி தலைவர்ல இருந்து புரட்சி தலைவர் வந்து அனைவருமே ஆன்மீகவாதிகள் தான்.
ஆமா,
கடவுள் நம்பிக்கை, இறை நம்பிக்கை உள்ளவர்கள் தான். எடப்பாடியாரும் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் தான். அப்படிங்கும் போது இவர்களோடு இருக்கிற அந்த கூட்டணி தான் பாஜகவுக்கும் ஒரு இயற்கையான கூட்டணியாக அமையும். அப்ப அந்த கூட்டணியை வலுப்படுத்துகிற வேலையை தான் பாஜகவை சேர்ந்தவர்கள் செய்யணுமே ஒழிய அதுக்கு வீக் பண்ற வேலையை பண்ணக்கூடாதுங்கிறதா இந்த தீர்மானம் காட்டுது. அதிமுக தலைமையும் அதிமுக தலைமையில எடப்பாடியார் அதை முடிவெடுப்பாருங்கிறதும், எடப்பாடியார் தான் முதலமைச்சருக்கான வேட்பாளர் அப்படிங்கிறத இதோடைய மொத்த சொல்லாடலே வந்து அர்த்தமே உள்கருத்தே வந்து நாங்கள் தலைமை தாங்குகிறோம், எங்களுக்கு துணையாக நீங்கள், அப்பொழுது நீங்களும் சேர்ந்து இந்த தேர்தலில் பயனடையலாம் அப்படிங்கிறதா அந்த ஸ்டேட்மெண்ட்.
நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.